இவங்க வந்து தேனியில் இருக்கிறாங்க. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சிருக்கிறாங்க பெண்ணு. பிஇ முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போதைக்கு சும்மா தான் வீட்டில் இருக்கிறாங்க. சித்திரை நட்சத்திரம், துலாம் ராசி. இவங்களுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா RM000 270,200, sorry, 738, 200, அதாவது RM000 270 738, 2,70,738 இவங்களுடைய ஐடி. அதாவது இந்த பொண்ணுடைய ஐடி சொல்லியிருக்கிறோம். பிஇ முடிச்சிருக்கிறாங்க. 23 வயசு முடிஞ்சிருக்குது. சிவில் இன்ஜினியரிங், சித்திரை நட்சத்திரம், துலாம் ராசி, தேனி மாவட்டம். இவங்களுக்கு ஒரு டிகிரி படித்த மாப்பிள்ளை அமைய வாழ்த்துக்கள். நன்றி. ஆறாவது ஒரு பெண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். ஆறாவது பெண் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா RM000 270 723, 2,70,723. இவங்க பிஇ முடிச்சிருக்கிறாங்க. 28 வயது. அவிட்டம் நட்சத்திரம், கும்ப ராசி. இவங்க சங்கரன்கோயிலில் தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கும் ஒரு டிகிரி படித்த மணமகன் எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல மணமகன் அமைய வாழ்த்துக்கள்.